வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை ரசித்திருந்தால் sunrisefotos YouTube ஆலய விசேஷங்கள் சேனலுக்கு லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் செய்யுங்க. மறக்காம அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஆறாவது படைவீடாக திகழும் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமுதிர்ச்சோலை அருள்மிகு முருகன் திருக்கோயில். இவ்வாலயம் மதுரையிலிருந்து பதினைந்து மைல் தொலைவில் அமைந்துள்ளது. முருகன் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்தது இங்குதான் என்று நம்பப்படுகின்றது. அருணகிரிநாதர் இத்திருத்தலம் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். அழகர் கோவில் தீர்த்தமலையில் இக்கோவில் அமைந்துள்ளது. சோலைமலை என்ற பெயரும் இதற்கு உண்டு. இங்குள்ள முருகர் வெற்றிவேல் முருகர் என்று அழைக்கப்படுகின்றார். பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழங்கள் உதிர்க்கப்பெற்ற சோலை என்று கூறலாம். கந்தபுராண துதிப்பாடலில் வள்ளியை திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகன் அழைத்த தலம் பழமுதிர்ச்சோலை என்று கூறுகின்றனர். பழமுதிர்ச்சோலையில் முருகனுக்கு உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகின்றது. அன்றைய தினம் முருகனுக்கு தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றது. அழகன் முருகன் இந்த தலத்தில் தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்தில் இருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகப்பெருமான் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றினார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நீண்ட தூர பயணத்தினாலும் பசியின் காரணமாக இளைப்பாற எண்ணி நாவல் மரத்தின் அடியில் ஔவை வந்து அமர்ந்தார். அப்போது ஆடு மேய்க்கும் சிறுவனை கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதை கண்டார்.
அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கின்றது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர வேண்டினார். அதற்கு முருகப்பெருமான், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி ஔவைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்றும் இருக்கின்றதா என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக சுடாத பழத்தையே கொடுப்பா என்று கேட்டுக்கொண்டார். சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுப்ப நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை எடுத்த ஔவை அந்த பழத்தில் மணல் ஒட்டியிருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையில் இருந்து கீழே குதித்த சிறுவன் முருகப்பெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருள்பாலித்தார். நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகின்றது. பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் நூபுரகங்கை என்ற புனித தீர்த்தம் அமைந்துள்ளது. இதற்கு சிலம்பாறு என்று பெயரும் உண்டு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகின்றனர். இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை வழிபட செல்பவர்கள் நூபுரகங்கை விழும் இடத்தில் புனித நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தீர்த்த தண்ணீரில்தான் புகழ்பெற்ற அழகர் கோவில் பிரசாதமான சம்பா தோசை தயார் செய்யப்படுகின்றது. கந்தசஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகின்றது. மேலும் முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் இனிதே நடைபெறுகின்றது. இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு முருகனின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.